இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் பதினாறாவது அத்தியாயம் சாம்பவ மண்டல சக்கரத்தில் ஆயிரத்தி முன்னூத்தி இரண்டாவது மந்திரம் நாம் சிந்திக்க உள்ளோம். பாடல் ஒலிக்கப்படுகின்றது.
கருதிய தெய்வமும் பேணும் பதியும் பெருகிய தீர்த்தமும் ஊணும் உணர்வும் உறக்கமும் தானாக காணும் கனகமும் காரிகையாமே.
இதன் விளக்கமாக இந்த சாம்பவி சக்கரம் நாம் வழிபடுவதன் மூலமாக கிடைக்கின்ற விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வெளி உலகில் காண்கின்ற பொருள்களும் உள்ளிருக்கும் தெய்வமும் விரும்புகின்ற நிலைகளும் பெருகிய புண்ணிய தீர்த்தமும் உண்ணும் உணவும் உணர்வும் உறக்கமும் எண்ணற்ற செல்வங்களும் அண்மையின் திருவருளால் வாய்க்கின்றது அப்படின்னு திருமூல நாயனார் சொல்வதாக உணர்கின்றேன். கௌரி அம்மா, உங்களுக்கு இன்வைட் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன், வந்ததுலேருந்து மேலே வர முடியல.
நானும் இன்வைட் கொடுத்துருக்கேன். அந்த அஹ், உங்களுடைய ப்ரொஃபைல்ல உள்ள போய் அக்செப்ட் ஸ்பீச்னு இருக்கும், அக்செப்ட் ஸ்பீக், அதை டச் பண்ணீங்கன்னா மேலே வந்துருவீங்க. உங்க ப்ரொஃபைல்ல.
யாருக்கு? கௌரி அம்மா பண்ணணுங்களா?
ஆமா ஆமா, அவங்க பண்ணணும்.
அம்மா உங்க செட்டிங்ஸ்ல பண்ணுங்க, ஏன்னா அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க, அதனால தான் வரமாட்டாங்க போல இருக்கு.
இல்லை, இப்போ எனக்கு நீங்க கொடுத்த உடனே வந்துடுது சார். அதில் வரும் ப- அம்மா, அக்செப்ட் ஸ்பீச்னு இருக்கும் பாருங்கம்மா, அக்செப்ட் ஸ்பீச். நானே உங்களுக்கு ரெண்டு தடவை இன்வைட் கொடுத்துட்டேன்.
ஐயா சொல்ற மாதிரி ப்ரொஃபைல்ல போய் செட் பண்ணி பாருங்கம்மா, இல்லைன்னா கிளப் ஹவுஸ் அப்டேட் பண்ணணும். கரெக்ட் தானேங்க ஐயா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், கிளப் ஹவுஸ் அப்டேட் பண்ணணும். இப்போ நாங்கெல்லாம் வைஃபை வச்சு, எனக்கு வைஃபை இருக்கிறதால அது ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் ஆகிடும். உங்களுக்கு அது அப்டேட் ஆச்சா என்னன்னு தெரியல. நானும் நீங்கள் கீழே இருந்தீங்களா என்னன்னு பார்த்தேன். ப்ரொஃபைலில் பாருங்க.
ஐயா நீங்க பேச நீங்க விளக்கம் கொடுக்கலாங்களா?
எனக்கும் இல்ல சார், நான் இன்னும் படிக்கவே இல்லை. இப்ப ரத்னா சார் வேற ஊர்ல இல்லையா? அவரு அஹ், மோடி இலங்கைக்கு போன மாதிரி அவர் கோயம்புத்தூர் போயிட்டாரு.
சரி சரி சரி.
நான் படிக்கவே இல்லை, அதான் பார்த்தேன். வேற யாராவது வருவாங்களான்னு. நீங்களா அவங்கள மாடரேட்டர் ஆக்குனீங்களா சார்?
யாரா உங்களை ஆகிட்டேனா?
இல்ல, கௌரி கௌரி அவங்கள மாடரேட்டர் ஆக்கி பாருங்க, மேல வந்துடுறாங்களான்னு.
இன்னும் மேல வரலையா அவங்க?
இல்ல, மாடரேட் கொடுத்தா மேல வருவாங்களான்னு கேக்குறேன்.
மேல வந்தாதான் மாடரேட்டர் கொடுக்க முடியும்.
அப்படியா? சிவா சிவா. ஓ, வ- வர முடியுதா பாருங்க. ஆஹா, இன்றைக்கு ஏன் இந்த நிலைமைன்னு தெரியல. சரி.
ஆ வந்துட்டாங்க. வணக்கங்கம்மா, வாருங்கம்மா.
ஹல் கேக்குதுங்களா?
ஆ கேக்குதும்மா.
ஆ கேக்குது கௌரியம்மா, கேக்குது கேக்குது.
ஆ நன்றிங்கய்யா. அது எனக்கு தெரியல, இப்ப நான் வேற ஃபோன்ல கனெக்ட் பண்ணிருக்கேன். இதுல கொஞ்சம் வாய்ஸ் கம்மியா இருக்கும், பரவாயில்ல. கேக்குதுங்களா நான் பேசுறதானா?
சரி, ரைட். ஆ ப- கேக்குது கேக்குதும்மா, கேக்குது.
நன்றிங்கய்யா, நன்றிங்கய்யா. இன்றைக்கான மந்திரம் பார்த்துடலாம், நேரடியா போயிடலாம். ஓம் நந்தியம்பெருமான் திருவடி போற்றி, ஓம் திருமூலர் திருவடி போற்றி, ஓம் நம சிவாய. இன்றைக்கு நாம சிந்திக்கிற இருக்க மந்திரம் வந்து ஆயிரத்தி முன்னூத்தி இரண்டு. காணும் பொருளும் கருதிய தெய்வமும் பேணும் பதியும் பெருகிய தீர்த்தமும் ஊனும் உணர்வும் உறக்கமும் தானாக காணும் கனகமும் காரிகையாமே. இதுக்கான கமெண்ட்ரி வந்து Sivayogins gain fulfilment and lack nothing, Sambhavi so blesses them அப்படின்னு கொடுத்துருக்காங்க. காணும் பொருளும், நாம் காணும் அனைத்து பொருளும், கருதிய தெய்வமும், நாம் எண்ணத்தில் வைத்து தொழும் தெய்வமும், பேணும் பதியும், பேணும்னா பாதுகாக்கிறது, கா கா நம்மளை காக்கிற தெய்வம், நம்ம இந்த உலகத்தையே காக்கிற தெய்வம், இல்ல இந்த நம்ம ஊரை காப்புற காக்கிறதுக்காக ஏற்படுத்திருக்க கோயில்களும் பெரிய தீர்த்தங்களும், ஊனும், ஊனும்னா உடம்பு, உணர்வும் நமக்கு ஏற்படுற உணர்வுகள், நம்ம உடம்பு, உறக்கமும், நான் நாம நம்மளோட விழிப்பு நிலை, நம்ம எப்படி தூங்கிட்டு இருக்கோமா, ஆழ்ந்த தூக்கத்துல, எல்லாமே எல்லாமே தானாக காணும் கனகமும், தானாக காணும் கனகமும் அப்படி கனக கனக சபை, நமக்குள்ள ஏற்படுற அஹ், இறைவனோட அருள் நமக்கு உ- உணர்த்துற விஷயங்கள், அதாவது ஒளியாக வரலாம், கனக சபையில அஹ், கடவுள் வந்து ஒளியாக வரலாம், உருவமா வரலாம், அருவுருவமாக வரலாம், நமக்கு ஏற்படுற உணர்வாக இருக்கலாம், நமக்கு கொடுக்கிற காட்சியாக இருக்கலாம்.
ஆஹ் தானாக எழும் கனகம்ன்றதுனால நான் அதை கனக சபையா பாக்குறேன். ஆஹ் கனகம்னா தங்கம். அந்த தங்க ஒளியா தங்க எதுவா இருந்தாலும் தங்க நமக்கு உணர்த்துறது, கடவுள் நான் இருக்கிறேன்றத உணர்த்துற அனைத்து விஷயங்களுமே தானாக எழுவது. அது நம்மளால எழுப்ப முடியாது. அஹ் அதனால அஹ் தானாக எழுவது வந்து கடவுள் அருளால நமக்குள்ள ஏற்படுற உணர்வுகள், அருள், அஹ் உருவங்கள், அருவுருவங்கள், இது அனைத்துமே அனைத்துமே என்னதுன்னா காரிகையாமே. காரிகைனா பெண் சக்தி. சக்தியாலே தான் இத்தனையும் இருக்கு. இந்த உலகம் இயங்குவதே சக்தியால தான் நம்ம நிறைய பார்த்துட்டோம். இதுல நீங்க பாக்குற பொருளாகட்டும், நீங்க உள்ள இருக்கிற உங்கள் நீங்க தொழும் தெய்வம், இப்ப நான் முருகர் ச- சாமி கும்பிட்றனாலும் சரி, கிருஷ்ணரை கும்பிட்றனாலும் சரி, எல்லாமே சக்தியின் வடிவம் தான், எல்லாமே சக்தியோட உருவம் தான். ஏன்னா உருவம்னு வந்துட்டாலே அங்க வந்து சக்தி வந்துருவாங்க. பேணும் பதியும் அந்த உ- அஹ் ஊரையும் உலகையும் காப்பாத்துற கோயில்ல இருக்க பதியாகட்டும், அதுல இருக்க தீர்த்தங்களும் குளங்களும் ஆகட்டும், ஊ- ஊனு ஊன் உணர்வாகட்டும், நம்மளது உடம்பு, உணர்வு, உறக்கம், நம்மளோட அதான் விழி விழிப்பு நிலை தான் நான் பார்க்குறேன். உறக்கமா இருக்கிறது வந்து நம்ம எந்த நிலையில இருக்கோம், தூங்கிட்டு இருப்போம், முழிச்சிட்டு இருப்போம், எல்லாமே எல்லாத்தையுமே கொடுக்கறதும் அங்கேயும் சக்தி தான். தானாக காணும் கனகம், தானாக நமக்குள்ள எழுகின்ற சக்தியின் அருளால எழுகின்ற ஒளியாகவும் ஒளியோ இல்ல உருவங்களோ நமக்கு இறைவன் இருக்கிறன்ற உணர்த்துற விஷயங்கள் அனைத்துமே சக்தியால மட்டுமே தான் நடக்குது. அதனால அவள் அவளை சரணடைந்து அவளது திருவருளை நம்ம ஆஹ் பெறதுக்கான வழிமுறைகளை நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறத நான் இதுல பாக்குறேன். இதுல சரணடைகிறதுன்னு நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு வயசு குழந்தை வந்து அ- அம்மாட்ட அம்மா என்ன குடுக்குறாங்களோ அதை வாங்கிட்டு பேசாம இருக்கும் இல்லையா? இப்ப மருந்து குடுக்குறாங்கன்னா சரின்னு அந்த மருந்து குடிச்சிட்டு அப்படியே அதுங்க மாட்டு விளையாட போயிடணும். அது இல்லாம அந்த ஏன் நான் எனக்கு ஏன் மருந்து கொடுத்தாங்க, நான் ஏன் மருந்து சாப்பிடணும், எனக்கே திரும்ப திரும்ப மருந்து கொடுக்குறாங்க, இந்த இதெல்லாம் இல்லாம ஃபுல்லா சரணடைஞ்சிட்டு அம்மா மருந்து கொடுக்குறாங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் நம்மளை சரி பண்றதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வர கஷ்டங்கள் எல்லாம் அதை வந்து ஈஸியா எடுத்துட்டு சிவத்தை மட்டுமே புடிச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கைய போகணும். சிவமா சி- சரணடைகிறது அம்மாட்ட சரணடைஞ்சிடணும், நம்ம பிடிக்க வேண்டியது சிவத்தை பிடிச்சிக்கணும். இந்த ரெண்டு விஷயமுமே இருந்தா நம்ம சரணடைகிறதா நான் பாக்குறேன். எண்ணங்கள் அட்- அந்த நம்ம எப்ப சரணடைஞ்சிட்டோமோ அப்பயே அந்த ஒரு கஷ்டங்களாகட்டும் சந்தோஷங்களாகட்டும், ஒரு- ஒரு நாள் இனிப்பு தராங்கன்னா அதையும் சந்தோஷமா ஏத்துக்கணும், கஷ்டம் தராங்கன்னா அதையும் ஏத்துக்கிட்டு நம்ம சிவத்தை மட்டும் புடிச்சிட்டே இருந்தோம்னா இது எல்லாத்தையும் ஏத்துக்கிற பக்குவமும் நமக்கு வரும். அதனால நான் இங்க சாம்பவி தேவிய, பராசக்தி தேவிய சரணடையணும். அது காரிகை சாம்பவி தேவியே சிவமும் சக்தியும் சேர்ந்த லிங்க வடிவத்துல இருக்கிறதா தான் சொல்றாங்க. அதனால இந்த ரெண்டுமே சரணடைகிறது சி- சக்திட்டையும், ஆம், நம்ம வைக்கிற கவனமும் எண்ணங்களும் எல்லாமே வந்து சிவத்தை நோக்கியும் இருக்கிறதா இருக்கணும்னு சொல்ல வரதா நான் பாக்குறேன். அனைவருக்கும் நன்றி. வாங்கம்மா கிருத்திகாம்மா, வணக்கம்மா.
வணக்கம் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய மந்திரம் வந்து ஆயிரத்தி முன்னூத்தி ரெண்டு. ஆஹ் கௌரிமா ரொம்ப அழகா தன்னுடைய பார்வையை வைத்தாங்க. என்னுடைய தெளிவுக்காக நான் ஒரு முறை வாசிக்கிறேன். காணும் பொருளும் கருதிய தெய்வமும் பேணும் பதியும் பெருகிய தீர்த்தமும் ஊனும் உணர்வும் உறக்கமும் தானாக காணும் கனகமும் காரிகையாமே அப்படின்னு சொல்றாங்க. தானாக காணும் கனகமும் அப்படிங்கிறது ஒரு பிரயோகமா நம்ம வச்சுக்கலாம். அது எல்லாமே காரிகை அப்படின்னு. காரிகைன்னா பெண். இப்ப இந்த இடத்துல தெய்வத்தோடு இறையம் பெருமானோடு கூடிய சக்தி, சக்தி சிவம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். சோ இந்த இடத்துல தானாக காணும் கனகமும் அப்படின்றாங்க. சோ இது வந்து ஒரு ஒரு ரிசல்ட் சொல்றாங்க. எப்போ நம்ம நம்முள்ளே ஒளியை காண முடியும், அதுவும் எத்தகைய ஒளியை காண முடியும், பொன் போன்ற ஒளியை காண முடியும். அப்ப இந்த இடத்துல எப்ப காணுவோம் அப்படின்னாக்க, காணும் பொருளும் கருதிய தெய்வமும் பேணும் பதியும் பெருகிய தீர்த்தமும் ஊனும் உணர்வும் உறக்கமும் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த ஒரு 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 பிரயோகம் தானாக காணும் கனகமும் அப்படிங்கிறது ஒரு ஒரு பிரயோகமா வச்சுக்கலாம், ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சுக்கலாம். அடுத்தாப்புல என்ன சொல்றாங்க, ஊனும் உணர்வும் உறக்கமும். இந்த மூணு மூணு தன்மை. ஊன் அப்படின்னா நம்ம இந்த உடல் சார்ந்தது, நம்ம சொல்லுவோம் இந்த பிராணமய கோஷம், அன்னமய கோஷம், மனோமய கோஷம் அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? அத்தகைய ஸ்தூலத்தை ஊன் அப்படிங்கும் வரும்போதே இந்த ஸ்தூலம் சதை அப்படின்னு அந்த அன்னமய கோஷத்தை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அதனாலதான் ஊனும் அப்படின்னு சொல்றாங்க. உணர்வும் அப்படின்னாக்கா நம்மளுடைய இந்த பிராணமயம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்தாப்புல என்ன சொல்றாரு, உறக்கமும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த மனோமய கோஷத்தை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தையா எடுத்துக்கணும். இல்ல ஊனு உணர்வு, ஸ்தூலம் ஸ்தூலம் சூட்சுமம் உணர்வு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். மொத்தத்துல இது அதுன்னு தனிச்சு பிரிச்சு பார்க்க முடியாது. ஏன் பார்க்க முடியாது அப்படின்னாக்கா, அப்படி பிரிச்சு நம்ம இந்த உடல் தனியா, உணர்வு தனியா, உறக்கம் தனியா பார்க்கும்போது இந்த உலகில நம்ம ஆழ்ந்து விடுவோம். என்ன நடக்கும் அப்படின்னா, ஆஹ் ஐயோ காலைல போய் பருப்பு வைக்கணுமே, சாதம் வைக்கணுமே, காய் கட் பண்ணணுமே, இது இன்னைக்கு இப்போதைய ஒரு கவலையா இருக்கும். அப்புறம் கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா குழந்தைங்க சாப்பிட்டாங்களா, ஸ்கூலுக்கு கிளம்புனாங்களா, பள்ளிக்கு ஆஃபீஸ் கிளம்புனாங்களா, இப்படிதான் யோசிச்சுட்டு போனோம். நம்ம. இந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இல்லாம ஊனும் உணர்வும் உறக்கமும் தானாக காணும் கனகமும் அப்படின்னு. அப்ப சதா சர்வகாலமும் உள்ளே அந்த வெற்பு மலை அப்படி என்று சொல்லக்கூடிய அந்த கனகமலை, கனக அந்த அந்த பொன்னிற தன்மை. அப்ப தங்கத்துக்கு ஒரு தன்மை உண்டு. அது வந்து இப்ப நீ தீயில போட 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 புடம் செய்யப்படும். அது வந்து தன்னை மீண்டும் மீண்டும் சுத்தம் செய்து கொண்டே இருக்கும். ஆஹ் அதோடு ஆஹ் என்ன மெட்டல் சேர்ந்தாலும் அந்த தங்கத்தினுடைய தன்மை உயர்ந்து கொண்டே செல்லும். இது வந்து ஒரு தங்கத்திற்கு இருக்கக்கூடிய அந்த கனகத்திற்கு இருக்கக்கூடிய தன்மை. அப்போ அந்த வெற்பும் கனகமும், அந்த காணும் கனகமும் அப்படின்னு சொல்லும் போது அந்த கனகத்திற்கு உண்டான தன்மை எல்லாம் நம்ம இந்த இடத்துல கொண்டு வந்துடலாம். ஆஹ் மஞ்சள் நிறத்தில் ஜொலிக்கக்கூடியது, விலை ஆஹ் அதனுடைய மதிப்பு கூடிக்கொண்டே செல்வது, ஆஹ் தீயில் இட்டால் புடம் மீண்டும் மீண்டும் புடம் போட புடம் போட தன்னை சுத்தப்படுத்திக் கொள்வது, இப்படி ஒரு ஒரு இடத்துலயும் சொல்லக்கூடியது வரும்போது இந்த இடத்துல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்க, நீ நீ அந்த இந்த சாம்பவி மண்டல சக்கரத்துல நுழைந்து அந்த காரிகையை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும் என்றால் நீ எத்தனை முறை பிறப்பெடுத்தாலும் அத்தனை முறையும் அது உன்னை தொட்டு தொடர்ந்து வரும். அவ்வளவுதான் அந்த இடத்துல விஷயம். நீ என்ன வேணா பண்ணலாம், எவ்வளோ கர்மாக்கள் வேணாலும் பண்ணி நீ மீண்டும் பிறக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா நீ பிறந்த நாள்ல இருந்து உன்னுடைய கர்மா முடிக்கிறதுக்கு இந்த சாம்பவி துணை நிற்பா, கூட வந்து ஒட்டிக்குவோம். எவ்வளோ நம்ம எப்படி பண்ணாலும் நீங்க பாக்கலாம், அந்த பாபா ஒரு சினிமால பாக்கலாம், he used to be the most vulnerable character. அவன் அவ்வளோ உதாரியா இருப்பான். ஆனா பாபா வந்து அவனை பிடிச்ச உடனே his life changes. அதேதான், அதே மாதிரிதான் நம்ம என்ன வேணா பண்ணியிருந்து கர்மாவோடு பிறந்திருந்தாலும் அப்போ அது இந்த இந்த ஜென்மத்துல நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய வரம். ஏதோ ஒரு பிறவில நம்ம சாம்பவியை தொட்டுட்டாலும் போதும், அது வந்து பொன் போல நம்மை புடம் போட்டு கொண்டே செல்லும். அப்ப எந்த நேரத்துல வேணுமோ அந்த நேரத்துல தேவி வந்து நம்மை ஆட்கொள்வாள். அப்ப என்ன ஆகும்? காணும் பொருளும் கருதிய தெய்வமும் பேணும் பதியும் பெருகிய தீர்த்தமும் எல்லாமே அவளா மாறிடுவான். அவ்வளவுதான்.
எல்லாமே அவளா மாறிடுவா. காணக்கூடிய அத்தனை பொருளிலும் நாம் தேவியை காண முடியும். கருதிய அத்தனை தெய்வத்திலும் அவளே வந்து நிற்பாள். பேணும் பதியும் பெருகிய தீர்த்தம். யார் இதெல்லாம் காக்கக்கூடிய சிவத்தை போய் நம்ம பார்த்தா கூட அந்த இடத்துல சிவசக்தி ஐக்கியமாகத்தான் நமக்கு தோன்றும். சக்தியை விட்டுட்டு சிவத்தை மாத்திரம் நம்மளால பிடிக்கவே முடியாது. சிவத்தை பிடிக்க முடியாதுங்க. நான் என்ன வேணா சொல்றேன், யார் நானே சிவம்னு வேணா நினைக்கலாமே தவிர நம்மளால சிவத்தை பிடிக்கவே முடியாது. நம்ம சிவத்தை பிடிக்கிறோம் நம்ம நினைச்சிட்டோம்னாக்கா அந்த இடத்துல துவைதம் வந்துடும், பிரி பிரிப்பு வந்துடும், அந்த இடம் வராது. நம்மளுடைய சைவம் சொல்லக்கூடியது அத்வைதம். அப்போ அந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா நாம் சக்தியாக மாறி இரண்டர கலத்தல் மட்டுமே நடக்கும். அப்ப நம்மளால சிவத்தை பிடிக்க முடியாது. அப்ப என்ன நடக்கும்? பேணும் பதியும் பெருகிய தீர்த்தமும். அப்ப அவர் அவரு கூட நமக்கு யாராதான் தெரிவார்னா சக்தியாதான் தெரிவார். இயக்கத்தோடு இருக்கக்கூடிய அந்த பெரும் தெய்வமே சிவம், அந்த இயக்கமே சக்தி. அப்ப ரெண்டு பேரையும் நம்மளால சிவம் சக்தின்லாம் பிரிச்சே பார்க்க முடியாது. ரெண்டு பேரையும் ஒண்ணு போலதான் ஆழ்ந்து பார்க்க முடியும். பெருகிய தீர்த்தமும் அப்படின்னா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை நீர் சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயமும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதையே நீங்க புறத்துல மொத்தமா பார்த்தாச்சு. நம்ம இப்ப அகத்துல பார்க்க ஆரம்பிச்சோம்னாக்க உள்ளே நாம் காணக்கூடிய அத்தனை ஆதாரங்களும் பொருள் அப்படின்னா ஆதாரங்கள் இல்லைங்களா? ஆஹ் ஸ்தூலம், அத்தனை ஸ்தூலமும் கருதிய தெய்வமும் அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த குண்டலினி சக்தியும் பேணும் பதியும் அதை காக்கக்கூடிய ஆஹ் பெருந்தெய்வங்களான அந்த மூன்று முடிச்சு விஷ்ணு பிரம்மகந்தி ருத்ரகிரந்தி சொல்றோம் இல்லையா, அத்தனையும் பெருகிய தீர்த்தம். இதெல்லாம் விளங்கி வரும்பொழுது நம் உள்ளே கலன்று எழக்கூடிய ஆஹ் ஊர் ஊறி நம்ம நமக்கு த நாம் பெறக்கூடிய அந்த அமுத நீரானது ஊனும் உணர்வும் உறக்கமும் எல்லாமே எதுவா மாறிடும் அப்படின்னா தானாக காணும் கனகமும் அந்த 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 வெற்பு மலையை அந்த கனக மலையை நமக்கு காட்டி தரும் காரிகையாமே அப்படின்னா அதுவும் தேவியாக நமக்கு காட்டி தருவாள் அப்படின்னு அந்த சாம்பவி மண்டலத்தோட அதிகாரியை நமக்கு அறிமுகப்படுத்துகிறார் திருமூலர். இது ரொம்ப அற்புதமான ஒரு மந்திரம். ஆஹ் எல்லா பொருளையும் சக்தியை காணறது அப்படிங்கிறத வந்து உம் ஒரு ஒரு இடத்துலயும் அவர் சொல்லிட்டே வர்றாரு. அதுல வந்து இந்த இடத்துல ரொம்ப அற்புதமா உணர்வு நிலையில நமக்கு புரியுற மாதிரி நின்று சொல்லி தர்றாரு திருமூலர். அதை உங்களோடு பகிர கிடைத்த இந்த காலை வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன்.
நன்றிங்கம்மா, ரொம்ப அருமையான விளக்கமா இருந்தது. நன்றி. விந்தியாம்மா வாங்கம்மா, வணக்கம்மா.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் சிவசக்தி போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. ஆயிரத்தி முன்னூற்றி இருபத் முன்னூற்றி இரண்டாவது திருமந்திரம். எல்லாம் பெற்று இன்புற்று இருக்கலாம். திருமந்திரம். காணும் பொருளும் கருதிய தெய்வமும் பேணும் பதியும் பெருகிய தீர்த்தமும் ஊனும் உணர்வும் உறக்கமும் தானாகக் காணும் கனகமும் காரிகையாமே. அருமையான திருமந்திரம். கண்ணெதிரே காணப்படுகின்ற பொருட்களும் உள்ளத்துள்ளே எண்ணி துதிக்கப்படுகின்ற இறைவனும் போற்றுதலுக்குரிய வழிபடும் தலங்களும் புனிதம் நிறைந்த தீர்த்தங்களும் உண்ணும் உணவும் அறிகின்ற உணர்வும் அடைகின்ற உறக்க நிலையும் தானே வந்து சேரும் பொன் பொருள் சேர்க்கையும் என எல்லாம் இச்சாம்பவி அருளால் அடைய பெறுவதே ஆகும். பேணுதல், அதன் பொருள் போற்றி வழிபடுதல். பதி கோவில், கனகம் பொன், காரிகை சாம்பவி. கழக வெளியீட்டில் நுட்பமான உரை எழுதியுள்ளார் நூலாசிரியர், மன்னிக்கவும் உரையாசிரியர். உலகிற் காணப்படும் உலகியற் பொருட்களும் வழிபடு கடவுளும் விரும்பும் நிலைகளும் நீர் நிரம்பிய தீர்த்தமும் உண்ணும் உணவும் உணரும் உணர்வும் உறங்கும் உறக்கமும் கருதப்படும் பொன் முதலிய செல்வங்களும் திருவருள் அம்மையால் கிடைப்பன. அதனால் அவைகளை அம்மை எனவே அன்பால் கூறுவர். சாம்பவியை வழிபடுவோம். அனைவருக்கும் வணக்கம். சிவசிவ திருச்சிற்றம்பலம்.
நன்றிங்க அம்மா, ரொம்ப நன்றி. வாங்க ஐயா, கண்ணனா ஐயா, வாங்க ஐயா, வணக்கம் ஐயா.
வணக்கம். பாரதிதாசன் சொல்வாரு, எங்கெங்க காணினும் சக்தியடா, ஏழு கடல் அவள் வண்ணமடா அப்படின்னு சொல்வாரு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பெண் அப்படிங்கிற அந்த பெண்ணாக பிறப்பது, அஹ் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை சொல்வாரு, மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திடல் வேண்டும் அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா ஏன் அப்படி சொன்னாரு? சும்மா பாராட்டுறதுக்காக சொன்னாரா அப்படின்னு பார்த்தா இல்ல. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா பெண்களுமே வந்து சக்தியின் வடிவங்கள் தான். அது ஒரு மேலை நாட்டு அறிஞர் சொன்னாரு, ஒவ்வொரு வீட்டுக்கும் கடவுளே போக முடியாதுங்கிறதுனால தாயை உருவாக்கினார் அப்படின்னு சொல்லியிருப்பார். அவர் பேர் எனக்கு ஞாபகத்துல இல்லை. இதுல ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, ஏன் கடவுளுடைய வடி சக்தியின் வடிவங்கள் தான் பெண் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, ஒண்ணும் இல்லை, ஒரு சாதாரண ஒரு விஷயம். ஒரு ஆண் பெண்ணை பார்த்து உணர்வை பெறுகிறான். அந்த உணர்வை பெற்ற பிறகு ஆஹ், காதல் வசப்பட்டு மனைவி ஆன பிறகு அவன் கொடுக்கிறது ஒரு துளி விந்து. ஆனா அதையே குழந்தையாக்கி தருபவள் யாருன்னா பெண் தான். இந்தா அப்படின்னு சொல்லி குழந்தையாக்கி கொடுக்குறாங்க. சரி, அது வச்சா குழந்தையாக்கி கொடுக்கறதோட அவங்க கடமை நின்னுறது கிடையாதுங்க. பத்து மாசத்தோட நின்னுறது கிடையாது. அதுக்கப்புறம் ஆணுக்கு உணர்வை கொடுத்த அந்த பெண் தான் குழந்தைக்கு உணவையும் கொடுக்குறாங்க. தாய்ப்பாலுக்கு சமமான உணவு எதுவுமே கிடையாது அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. சரி, உணர்வை கொடுத்து உணவை கொடுத்தாச்சா, ஒரு வீட்டை பெண்ணுகிட்ட கொடுத்துட்டோம்னா அவங்க அதை குடும்பமா ஆக்கி கொடுத்துருவாங்க. அதுவாச்சா, அதுக்கப்புறம் வரக்கூடிய வருமானத்தை அவங்க கிட்ட கொடுத்துட்டோம்னா அந்த வருமானத்தை பல மடங்கா பெருக்கி கொடுப்பாங்க. இதை நான் சொல்லலை, ஆம், மருதகாசின்னு சொல்லியிருப்பாரு. சேர்த்த பணத்தை பக்குவமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு செல்லக்கண்ணு, அவங்க சிக்ஸ ஹண்ட்ரட் ஆக்குவாங்க, ஆற நூறு ஆக்குவாங்க செல்லக்கண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் கூட பாத்தீங்கன்னா பல குடும்பங்கள்ல பெண்கள் தான் வந்து பொருளாதாரத்துல இருந்து எல்லாவற்றையும் பார்க்கறது அவங்க தான். இப்ப கிருத்திகா வாசிக்கும் போது கூட என்னுடைய தெளிவுக்காக அப்படின்னுவாங்க. அவங்க சொல்றதுக்கு முன்னாடி போய் ஃபேனை நிறுத்திடுவேன். ஏன்னா அவங்க வாசிக்கும் போது எனக்கும் தெளிவாகும். அது மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். பெண் அப்படின்னாலே என்ன அர்த்தம்னா பாதுகாத்தல் அப்படின்னு. அது பெண் அப்படிங்கிற சொல்லுக்கு பாதுகாப்பவர் அப்படின்னு அர்த்தங்க. இதை நான் சொல்லல, திருக்குறள். அதுல ஆறாவது அதிகாரம் வாழ்க்கை துணை நலம். அதுல ஆறாவது திருக்குறள், ஆறாவது அதிகாரத்துல ஆறாவது திருக்குறள் தற்காத்து, தற்காத்துனா தன்னை காத்து கொண்டு, தற்காத்து தற்கொண்டான் பேணி, தன்னை மனைவியாக ஏற்றுக்கொண்டவனையும் பாதுகாத்து, தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சான்ற சொற்காத்து, கணவன் என்ன சொல்றானோ அதையும் காப்பாத்துற கா காப்பது, மனைவி என்ன சொல்றாங்களோ அதையும் காப்பாத்துறது, உறவினர்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யறது, நண்பர்களுக்கு என்னதான் எல்லாவற்றையும் பார்த்து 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 செய்யக்கூடியவங்க. அதனால தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சான்ற சொற்காத்து இவ்வளவும் பண்ணுவாங்கங்க. பண்ணிட்டு கடைசியா சோர்விலாள் பெண், அவங்களுக்கு சோர்வு அப்படிங்கிறதே கிடையாதான். தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த வாழ்க்கை துணை நலத்துல பத்தாவது திருக்குறளை படிச்சீங்கன்னா தெரியும், மங்களம் என்ப மனைமாட்சி. பெண் அப்படிங்கிறது தான் மங்களமே. அதனாலதான் வந்து இந்த பாடல்ல எல்லாமே சக்தி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து ஒரு பெண் குழந்தைய கூட நம்ம அம்மான்னு தான் கூப்பிடுவோம் பெரும்பாலும். எவ்வளவு வயசானவங்களா இருந்தாலும் அம்மான்னு சொல்லுவோம். அதனால அம்மா அப்படிங்கிறது வந்து பெண்ணை குறிக்கக்கூடிய, தாய்மையை குறிக்கக்கூடிய ஒரு உறவு சொல் மட்டும் கிடையாது. நம்முடைய சக்தியை குறிக்கக்கூடிய ஒரு உறவு சொல்லாவும் அது இருக்கிறதுனால எல்லாமே சக்தி தான். இந்த ஒரு பெண் குழந்தைக்கு கல்யாணம் பண்றதுக்குள்ளார ஒரு கிராம் ரெண்டு கிராம் மூணு கிராமா வாங்கி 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 சேர்ப்பாங்க பாருங்க. அதனாலதான் கனகமும் காரிகையே அப்படின்னு சொன்னாங்க. எல்லாத்தையுமே சேர்ப்பது, சேர்த்ததை பாதுகாப்பது, பாதுகாத்ததை சரியா தன்னோட மகளுக்கு கொடுக்கறது எல்லாமே வந்து பெண் தான். நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த பாட்டுக்கு பொருள் பார்க்கறது மட்டும் இல்லை, நம்ம பாட்டுக்கு பொருள் பார்த்தாலும் அது வந்து பெண்ணை தான் குறிக்கும் அப்படிங்கிறது தான். அதனாலதான் காரிகை அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. நன்றி.
நன்றிங்கய்யா, ரொம்ப அருமையா இருந்தது. அதை பத்தி இவ்வளவு விளக்கமா தாய்மையை பத்தி சொல்ல முடியாது. ரொம்ப அருமையா இருந்தது. நன்றி. வேற யாருக்காவது கேள்விகள் இருக்குங்களா? கருத்து, கேள்விகள் எதுனாலும் சொல் கேட்கலாம். தளத்தை.